ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு இந்த ஹெர்பல் மாஸ்க் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் ஃபோர் லேயர்ஸ் இருக்குது. ஃபோர் லேயருமே பியூர் காட்டன் லேயர் தான். இதுக்குள்ளே ஹெர்பல் பவுச் வச்சுருக்காங்க. இந்த பவுச்சில் கபசுர குடிநீரில் இருக்கக்கூடிய fifteen ingredients plus three herbals போட்டு மொத்தம் எயிட்டீன் ஹெர்ப்ஸை பிளெண்ட் பண்ணி உள்ளே இன்செர்ட் பண்ணியிருக்கிறது தான் இந்த பவுச். இந்த பவுச்சை இந்த மாஸ்கில் கொடுத்துருக்கு இந்த பேக்கெட்டில் போட்டு நம்ம சுவாசிக்கும் போது இது டைரெக்டாக நம்ம நாசல் பார்ட் வழியாக ப்ரீத் பண்ணுறதுனால இந்த ஃப்ரேக்ரன்ஸோட சேர்த்து இந்த கபசுர குடிநீர் ஹெர்பல்ஸ் வந்து நம்ம உடம்புக்குள்ள இருக்க காமன் கோல்ட் பாக்டீரியாஸ்ல இருந்து கொரோனா வரைக்கும் நம்மளை ப்ரிவென்ட் பண்ணி வைக்குது. இந்த மாஸ்க்கை நீங்கள் ரீயூஸ் பண்ணிக்க முடியும். இந்த பவுச்சை நீங்கள் தனியாக எடுத்து ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டு வச்சுட்டு இந்த மாஸ்க்கை நீங்கள் துவைச்சு மறுபடியும் அயன் பண்ணி வேர் பண்ணிக்க முடியும். இது கஸ்டமைஸ்டு சைஸ், அடல்ட்ஸ்க்கும் கிட்ஸ்க்கும் வேறு வேறு சைஸில் கிடைக்குது.
Hi everyone, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு வெப்சைட்டில் ஒரு ஃபோல்டரை வந்து அப்லோட் பண்ணுறது மூலிமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு நூறு டாலர் வரைக்கும் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஏர்ன் பண்ண முடியும். அதுக்கான ரிசல்ட் நான் உங்களுக்கு வந்து காட்ட போகிறேன். என்னுடைய லைஃப் பேமெண்ட் ப்ரூஃபையும் இந்த இடத்துல உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதாவது இந்த வெப்சைட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்தியன் வெப்சைட்டு. இந்த வெப்சைட்டில் ஒர்க் எதுவும் வந்து கிடையாது. ஃபோல்டர் அதாவது நம்மளோட ஃபைலை வந்து பார்த்திங்கன்னா அப்லோட் பண்ணி வைக்கிறது மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து இன்கம் வந்து கொடுக்குறாங்க. அதை பார்த்தா இன்றைக்கி நம்ம ப்ரீஃபாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிற போகிறோம். இந்த வெப்சைட்டில் நீங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கு உங்கள்கிட்ட வந்து Android mobile phone with internet connection, ஒரு இமெயில் ஐடி, இது மூணு இருந்துச்சு அப்படின்னா இந்த வெப்சைட்டில் நீங்கள் வந்து எலிஜிபிள், தாராளமாக நீங்கள் வந்து ஒர்க் பண்ணலாம். யாரெல்லாம் எலிஜிபிள் இல்லை அப்படின்னா இந்த வெப்சைட்டில் தொடர்ந்து நான் வந்து ஃபாலோ பண்ண மாட்டேன், தொடர்ந்து ஒர்க் பண்ண மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஜாப்புக்கு வந்து எலிஜிபிள் கிடையாது. அதனால் வீடியோவை இப்போவே ஸ்கிப் பண்ணிடலாம். நான் வந்து தொடர்ந்து நான் வந்து பண்ணுவேன் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் வந்து இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மாதம் மாதம் நூறு டாலர் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது நம்ம இந்தியன் மணியை வந்து கன்வெர்ட் பண்ணோம் அப்படின்னா ஒரு ஏழாயிரத்தி இரநூறுபாலேருந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூபாக்குள்ள உங்களுக்கு வந்து மாதம் மாதம் கிடைக்கும். நான் சொல்லக்கூடிய ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணுறது மூலியமாக. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனலுக்கு நீங்கள் புதுசாக வரீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நான் எப்போல்லாம் ஒரு வீடியோஸ் போட்டாலும் உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு கிடைக்கும், நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். சரி வாங்க இன்றைக்கி தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வெப்சைட் நேம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா யூசர் அப்லோட் டாட் நெட். இந்த வெப்சைட்டை பற்றி உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கலாம், இல்லை தெரியனால் தெரியலனாலும் பரவாயில்ல, இந்த வீடியோவை எண்டு வரைக்கும் பாருங்கள். நீங்கள் எப்படி மாதம் மாதம் நூறு டாலர் வந்து ஏர்ன் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத ஒரு ஸ்ட்ராட்டஜியோட சொல்லித்தரேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட் வந்து ரொம்ப ஒர்க்லாம் இருக்காது. இந்த இடத்துல free unlimited file sharing service, earn money by sharing your file அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது அப்லோட் ஃபைல்ஸ்ன்னு இருக்கும். உங்களுடைய ஃபைல்ஸ் உங்கள்கிட்ட வந்து பிடிஎஃபாக இருக்கலாம், ஒரு இமேஜாக இருக்கலாம், இல்லை வந்து டாக்குமெண்ட் ஃபைலாக இருக்கலாம். இந்த மாதிரி ஃபைல்ஸை நீங்கள் வந்து வாட்ஸ்அப்லேயோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணும்போது அது மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து உங்களுக்கு வந்து பே பண்ணுறாங்க. எதுக்காக பே பண்ணுறாங்கங்கிறத உங்களுக்கு டவுட் இருக்கும். சரி, இது பண்ணுறதுனால அவங்களுக்கு என்ன பெனிஃபிட் இருக்கும்? இந்த வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் வந்து ரன் ஆகும். அந்த ஆடு வரக்கூடிய ரெவன்யூ வந்து பார்த்தீங்கன்னா பாதி இன்கமாக நம்மளுக்கு வந்து கொடுக்குறாங்க. அது மூலியமாக அவங்களுக்கு வந்து பிஸ்னஸும் உங்களுக்கு வந்து கொஞ்சம் ப்ரொமோட் ஆகுது. அவங்களோட வெப்சைட்டும் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் அதிகமாக யூஸ் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நம்மளுக்காக இன்கம் கொடுக்குறாங்க. இதை பற்றி இன்றைக்கி நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வெப்சைட்க்கான லிங்க்கு வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இதில் மற்றதெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். கீழே அப்படியே வந்துட்டோம் அப்படின்னா அன்லிமிட்டட் ஸ்டோரேஜ்னு இருக்குது. நீங்கள் எவ்வளோ ஃபோல்டர் வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணிக்கலாம். சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்டுக்கு வந்து மூவி வந்து அனுப்பிச்சி விடுவீங்க, டவுன்லோட் பண்ணிவிட்டு லிங்க் அனுப்பிச்சி விடாமல் இதில் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிவிட்டு அனுப்பிச்சி விட்டீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்டு வந்து பார்த்தாலும் இவ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் வந்து கொடுக்குறாங்க. அந்த மாதிரியான ஆப்ஷனும் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து எலிஜிபிள் எனபிள் பண்ணி வச்சுருக்காங்க. ரொம்பவே ஒரு அற்புதமான ஒரு வெப்சைட்னு சொல்ல முடியும். இந்த வெப்சைட்டை கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு த்ரீ இயர்ஸாக வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்னு சொல்லலை, ஒரு ஃபைல் ஷேர் பண்ணி நான் வந்து எனக்கு தேவையான இம்பார்ட்டன்ட் ஃபைல்லாம் இதில் வந்து நான் வந்து அப்லோட் பண்ணி வச்சுருப்பேன். ஃபைல் வந்து என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கரப்ட் ஆகாது, சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கும். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்டிடிபிஎஸ் அந்த சர்டிஃபிகேட் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா செக்யூர் சர்டிஃபிகேட்டும் வாங்கி வச்சுருக்காங்க. காப்பி ரைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி வச்சுருக்காங்க. அந்தளவுக்கு ரொம்ப ட்ரஸ்டடான ஒரு வெப்சைட் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைல்ஸ் வந்து அப்லோட் பண்ண போகிறீங்க, யூசர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டர் பண்ண போகிறீங்க, அதுக்கப்புறம் உங்களோட ஸ்டோரேஜ் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குது அதுங்க தான் நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இவ்வளோ தான் கான்செப்ட்டு, ரொம்பலாம் ஒர்க் இருக்காது. எப்படி வந்து இப்போ வந்து சைன் அப் பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த வெப்சைட்டில் நீங்கள் வந்து சைன் அப் பண்ணுறதுக்கு முன்னாடி லிங்க் இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அந்த லிங்க்கை டச் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். யூசர் ரிஜிஸ்ட்ரேஷன் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த வெப்சைட்டுக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ஒரு அக்கௌண்ட் இருக்கணும். அக்கௌண்ட் இருந்தால் தான் நீங்கள் வந்து இதில் வந்து ஏர்ன் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு யூசர் நேம், யூசர் நேமில் வந்து உங்களுடைய நேம் போட்டுக்கோங்க. கேப்சல் லெட்டர் வந்து இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட் லெட்டர் வந்து கேப்சல் இருக்கக்கூடாது. நேம் போட்டுட்டு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் வந்து முடிகிற மாதிரி பார்த்துக்கோங்க. எக்ஸாம்பிளுக்கு உங்களோட நேம் போட்டு பக்கத்தில் உங்கள் டேட் ஆஃப் பர்த் போட்டுக்கோங்க. உங்களோட இமெயில் ஐடி, உங்களுடைய பாஸ்வேர்டு, ஒரு எயிட் டிஜிட்டில் பாஸ்வேர்டு வந்து க்ரியேட் பண்ணிக்கோங்க. ரீடைப் பாஸ்வேர்டு கொடுத்துட்டு பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எது மூலியமாக நீங்கள் வந்து பேமெண்ட் வந்து எடுக்க போகிறீங்கன்னு கேட்டிருக்காங்க. நான் வந்து பேபால் வந்து கொடுத்துருக்கேன். பேபால் தான் ரொம்ப ஈஸியாக இருக்குது. அதாவது ஒரு பத்து டாலர் வந்த உடனே நீங்கள் டேரெக்டாக பேபாலுக்கு வந்து விட்ரால் போட்டுக்கலாம். அந்த மாதிரியான ஆப்ஷன் உங்க கொடுத்துருக்காங்க. நீங்கள் பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதா இருந்தால் உங்களுக்கு டாலர் வந்து கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். ஃபோன்பே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கும் டாலர் வந்து அதிகமாக தேவைப்படும். ஓகேவா? I am a not ரோபோட்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ரிஜிஸ்டர்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய மெயிலுக்கு கன்ஃபர்மேஷன் மெயில் வந்து ஷேர் பண்ணுவாங்க இந்த யூசர் அப்லோட்லேருந்து. அந்த லிங்க்கை நீங்கள் டச் பண்ணிட்டாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து ஆக்டிவேட் ஆயிரும். மறுபடியும் இந்த வெப்சைட்டுக்குள்ளே வந்துருங்க. வந்து உங்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்து லாகின் பண்ணுங்கள். ஆல்ரெடி என்கிட்ட அக்கௌண்ட் இருக்குது, நான் வந்து லாகின் பண்ணி காட்டுறேன். ஓகே நண்பா, நான் வந்து லாகின் பண்ணிட்டேன். என்னோடய யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணிட்டேன். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ரைட் சைடில் த்ரீ லைன்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு மேக் மணின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு சில ஃபீச்சர்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. அதாவது இந்த பணம் சம்பாதிக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன ப்ரொசீஜராக நம்ம வந்து கடைபிடிக்கணும் அந்த வெப்சைட்டில் அப்படிங்கிறத அவங்க வந்து ஷார்ட்டாக சொல்லியிருக்காங்க ஒரு ஏழு எட்டு பாயிண்டில். ஃபஸ்ட்டு வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா மினிமம் பேவுட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து டாலர் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பெர் டவுன்லோடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா zero point zero zero three dollars வந்து சென்ட்ஸ் வந்து அவங்க வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறது சொல்கிறாங்க. ஒரு தௌசண்ட் டவுன்லோட்ஸ் நடக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு த்ரீ டாலர் வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ரெஃபர் மூலியமாகவும் நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துலேருந்து நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ள வந்து ரிசீவ் ஆயிரும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. Paytm, PhonePe, Indian Indian bank transfer இந்த மாதிரிலாம் வந்து கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே நம்ம வந்து விட்ரால் வந்து போட முடியாது. மற்ற வெப்சைட்லலாம் நம்ம எப்போ வேணாலும் போட்டுக்கலாம். இந்த வெல்த் கிளப்பு, இந்த பவர் பேங்க்ஸ் வெப்சைட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட எப்போ அமௌண்ட் வந்து கரெக்டாக வருதோ அதுக்கு நம்ம ஏற்ற மாதிரி நம்ம வந்து போட்டுக்கிற முடியும். பட் இதில் வந்து அப்படி கொடுக்கல. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா மந்த்லி மந்த்லி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாம் தேதியிலேருந்து இருபத்தி ஏழாம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து ரிக்வெஸ்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய அமௌண்ட் வந்து நாங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வைப்போம் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே அப்படிங்கிறத அவங்க வந்து தெளிவாக சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்ககிட்ட வந்து கான்டாக்ட் சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. டெலிகிராம்லையும் உங்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா மெயில் பண்ணியும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா mail admin at user upload dot in dot net இந்த மெயில் ஐடியில் போய்ட்டு உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, விட்ரால் போடும்போது எனக்கு அமௌண்ட் வந்து வரல, பெண்டிங்கில் இருக்குனாலும் மெயில் போட்டிங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள ரிப்ளை வரும், உங்களுடைய அமௌண்ட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கான ஸ்ட்ராட்டஜி அவங்க வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் மட்டும் கிடையாது, நிறைய கண்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா டெவலப் பண்ணி கொண்டு போயிட்டுருக்காங்க. இப் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன ஒர்க் இருக்குது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு டவுட் இருக்குது, கரெக்டுங்களா? இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கணும். இப்போ நிறைய பேருக்கு கமெண்ட் டவுட்ஸ் வரலாம். முதல்ல ஜாப்பை சொல்லுங்கள் எப்படிங்கிறதா அப்படின்னு சொல்லுவீங்க. எல்லாமே தெளிவாக தான் சொல்லி சொல் சொல்லி சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போயிட்டு இருக்க முடியும். நீங்கள் வந்து பாருங்கள், பார்த்துட்டு இதில் வந்து என்ன டவுட் இருக்குது அப்படின்னாலும் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்க பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து ஃபைல் வந்து அப்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். மறுபடியும் ஹோம் பேஜுக்கு வந்துருங்க. இந்த இடத்துல ஃபைல்ஸ் அப்லோட் ஃபைல்ஸ்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி ஆப்ஷன் தான் வரும். இந்த இடத்துல control panel or upload file இருக்கும். இந்த இடத்துல அப்லோட் ஃபைலுங்கிறத கிளிக் பண்ணி நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படி கீழே வந்துருங்க. இந்த இடத்துல ப்ரௌஸ்ன்னு இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய பிடிஎஃப் வந்து வந்து உள்ளே கொடுத்து அப்லோட் பண்ணிக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து ஒரு ஃபோல்டர் வந்து அப்லோட் பண்ணி காட்டுறேன். ஓகே நண்பா, என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைல்ஸ் வந்து இருக்குது. அதாவது ஒரு இன்வாய்ஸ் வந்து நான் வந்து பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அப்லோட் பண்ணி வச்சுருக்கேன். முக்கியமான ஒரு கண்டிஷன் இதில் மேலே வந்து வார்னிங் கொடுத்துருக்காங்க பாருங்கள், do not upload porn content. அதாவது இந்த மாதிரி செக்ஸுவல் கண்டென்ட்லாம் நம்ம வந்து இதில் வந்து அப்லோட் பண்ணக்கூடாது. வீடியோவாக இருக்கட்டும், இல்லை பிடிஎஃபாக இருக்கட்டும், இமேஜாக இருக்கட்டும், எதுலையுமே பாஸ்வேர்டு போட்டு வந்து அனுப்பக்கூடாது அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் அதாவது இல்லீகலாக இல்லாமல் லீகலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ண பாருங்கள். கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா உங்களுடைய அக்கௌண்ட் வந்து டெர்மினேட் பண்ணிடுவாங்க. இதெல்லாமே பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் அப்லோடிங் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்வாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் ஆகுது இந்த வெப்சைட்டில். அப்லோட் ஆன ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிங்க் வந்து கொடுப்பாங்க. அந்த லிங்க்கை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா காப்பி பண்ணணும். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த லிங்க்கை நம்ம வந்து காப்பி பண்ணியாச்சு. இந்த காப்பி பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணணும். அவங்க அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து டவுன்லோட் பண்ணுறாங்க பண்ணல ரெண்டாவது விஷயம். அதை நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துட்டாங்கனாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து ஆட் ஆயிரும்.
டவுன்லோட் பண்ணுவ பண்ணுவான்மான்னு கேட்டிங்கன்னா டவுன்லோட் பண்ணால் இன்னும் வந்து அமௌண்ட் வந்து கிடைக்கும். கிளிக் பண்ணாங்க அப்படின்னா உள்ளே வந்து உங்களுக்கு ஒரு சில அமௌண்ட் வந்து ஆட் ஆகும். ஆனால் அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ண சொல்லுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டுக்கு மட்டும் கிடையாது. நீங்கள் வந்து ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுவீங்க, ஒரு டேட்டா வந்து பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படிங்கிற மாதிரி இந்த ஃபோல்டர் இது மூலியமாக நீங்கள் வந்து போகிறது மூலியமாக எப்படியுமே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற மாதிரியும் ஆயிடுச்சு, இன்கமும் கிடைச்ச மாதிரி ஆயிடுச்சு. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு வெப்சைட்டு, நல்லா ஒர்க் ஆகுது. இப்போ என்னுடைய பேமெண்ட் ப்ரூஃபை நான் வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். நம்மளுடைய அவைலபிள் பேலன்ஸ் வந்து எப்படி பார்க்கணும் அப்படின்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ லைன்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு அப்படி கீழே வந்து பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸ்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ண உடனே நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அதாவது உங்கள்கிட்ட வந்து எவ்வளவோ அவைலபிள் பேலன்ஸ் இருக்கோ அதை வந்து காட்டுவாங்க. அக்கௌண்ட் பேலன்ஸ் வந்து இப்போ கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆறு புள்ளி எண்பத்தி மூணு புள்ளி பதினஞ்சு டாலர்ஸ் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்குது அப்படிங்கிறத காட்டுறாங்க. ரிக்வஸ்ட் பே அவுட் கொடுத்தோம் அப்படின்னா அதாவது பத்து டாலர் இருக்கணும்னு ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தாங்க. அந்த இடத்துல பத்து டாலர் வந்த உடனே நம்ம வந்து இருபத்தி மூணாம் தேதியிலேருந்து இருபத்தி ஏழாம் தேதிக்குள்ளே ரிக்வஸ்ட் கொடுத்தோம்னா நம்மளோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும். நான் என்ன பண்ணேன் அப்படின்னா பத்து டாலர் ஒரு பதினஞ்சு டாலர் வந்துச்சு அப்படின்னா நான் வந்து அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு ஒரு வாரம் வந்து பார்த்தீங்கன்னா விட்ராவல் வந்து போட்டுருவேன். இது மூலியமாகவும் எனக்கு வந்து நல்லா வந்து ஓரளவுக்கு வந்து இன்கம் வந்து வந்துட்டுருக்கு. இதுபோல் நீங்களுமே இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து ஃபாலோ பண்ணுங்கள். முக்கியமான ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தேன் கடைசியில் எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நான் யூஸ் பண்ணுற ஸ்ட்ராட்டஜி வந்து ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. நான் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இன்கம்லாம் எனக்கு வரதுக்கான காரணமே வந்து பார்த்தீங்கன்னா நான் யாருக்கும் இந்த லிங்க்கை வந்து ஷேர் பண்ண மாட்டேன், என் ஃப்ரெண்ட்ஸுக்குலாம் ஷேர் பண்ண மாட்டேன். நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனல் இருக்குது, வாட்ஸ்அப் குரூப்பும் இருக்குது. அதாவது டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா தினத்தந்தி, தினமலர் இந்த மாதிரி யூனி நியூஸ் பேப்பர் இருக்கு இல்லையா, அந்த பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா இதில் அப்லோட் பண்ணிவிட்டு இந்த லிங்க்கை வந்து ஷேர் பண்ணிடுவேன். அது மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி பார்க்க பார்க்க நம்மளுக்கு வந்து இன்கம் வந்து வந்துட்டுருக்கும். அந் அந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட யாருமே கிடையாது என்கிட்ட வந்து பண்ணவே முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியும் எல்லாருமே படிப்பாங்க, இங்கிலீஷ் நியூஸ் பேப்பர் படிப்பாங்க. அந்த நியூஸ் பேப்பரை ஃப்ரீயாக வந்து டவுன்லோட் பண்ணுங்கள். அதை டவுன்லோட் பண்ணிவிட்டு அந்த பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டில் வந்து அப்லோட் பண்ணி விடுங்க. அப்லோட் பண்ணிவிட்டு லிங்க் கிடைக்கும். அந்த லிங்க்கை காப்பி பண்ணி இந்த மாதிரி இன்றைக்கி வந்து தினத்தந்தி பேப்பரை டவுன்லோட் பண்ண ஃப்ரீயாகவே டவுன்லோட் பண்ணிக்கிறதுக்கு இந்த லிங்கை டச் பண்ணி உள்ளே போங்க அப்படிங்கிற மாதிரி ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராமு எல்லாத்துலேயும் ஆட் கொடுங்க. எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக போஸ்ட் போட்டுக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அந்த இடத்துல பார்க்குறாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்கம் வந்து இந்த இடத்துல வந்துட்டுருக்கும். இதில் மூலியமாகவே வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் வந்து சாலிடாக நம்ம எதிர்பார்க்கலாம். இதில் வந்து ஹார்ட் ஒர்க்னு சொல்லிட்டு வந்து கேட்டிங்கன்னா எதுவுமே கிடையாது. முழுக்க முழுக்க ஸ்மார்ட் ஒர்க் தான். எல்லாருமே தெரிஞ்சிருக்கும். நீங்கள் வந்து டைப் பண்ணணும், காப்பி டு பேஸ்ட் பண்ணணும், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறீங்க. அந்த மாதிரி ஜாப் இதில் வந்து கிடையாது. முழுக்க முழுக்க ஃபைல் வந்து அப்லோட் பண்ணுறது மூலியமாகவே இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஏர்ன் பண்ண முடியும். இந்த வெப்சைட்டில் ஏதாவது பண்ணும்போது டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் டேரெக்டாக வந்து உங்களோட இன்ஃபர்மேஷனாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த லாக்டவுன் டைமில் நிறைய பேரும் வேலை இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஷேர் பண்ணிங்கன்னா இந்த டைமில் உங்கள் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உதவியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வெப்சைட்டை பற்றி சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.